வணக்கம், வாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மட்டன் கிரேவி ரோல் பிரெட்டுக்கு சைட் டிஷ்ஷாக மட்டன் கிரேவி ஷேர் பண்ணியிருந்தோங்க. அது vlog 1. இன்றைக்கி பார்க்க போகிறது vlog 2, Dindigul Thalappakatti biryani. சாதம் நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் வீட்டில் சாப்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு ஒரு மசாலா ஸ்பெஷலாக நம்ம அரைச்சி செய்யவும் போகிறோம். வாங்க இன்றைக்கி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து பிரியாணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வாங்க, திண்டுக்கல் thalappakatti biriyani இப்போ எங்கள் வீட்டுக்காரர் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுவார்.
திண்டுக்கல் thalappakatti biriyani சாதம் நல்லா பளபளன்னு வந்திருக்கு. கறி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு.
டேஸ்ட் எப்படி?
உப்பு காரம் நல்லா கரெக்டாக இருக்குது. நம்ம செய்கிற பிரியாணி கலருக்கும் இந்த கலருக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ப்ரௌனிஷாக இருக்குது. அரிசி நல்லா உடையாமல் நல்லா முழு முழு அரிசியாக வந்து நல்லா பளபளன்னு சூப்பராக
அப்பப்போ சும்மா சும்மா கலந்து விடக்கூடாது. போட்டு தம் போட்டோம்னா அவ்வளோதான்.
தம் போட்டு.
அதுதான் நமக்கு மூடியே தம் ஆயிடுச்சுல்ல.
ஆ சரி சரி சரி, அதான் கேட்டேன்.
இந்த பாத்திரத்தில், இந்த பிரியாணி பாத்திரத்துக்கு அந்த மூடியே தம் மாதிரி ஆயிடுறவே நான் தம் மேலே வெயிட் எதுவும் வைக்கவே இல்லை.
ஓகே, பிரியாணி சூப்பர் தான் ஆண்டி. நல்லா இருக்கா ஆண்டி?
இது வந்து நல்லா வெயிட்டாக கனமாக இருக்கிறதுனால கீழே அடியில் உக்காடுறதும் இல்லை, நம்ம பிடிக்கிறது அடி பிடிக்கிறது எதுவுமே இல்லாமல் நமக்கு நல்லா சூப்பராக இருக்குது பிரியாணியில் செய்கிறதுக்கு. மேலே அந்த மூடியால் பார்த்திங்கன்னா மூடியே நமக்கு தம் போட்ட மாதிரி ஆகிடுது. பிரியாணிக்கு மிளகா முந்திரியும் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 துண்டு பட்டைங்க, ஒரு 4 ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார்ப்பு, 8 கிராம்பு.
இதுனா பிரியாணி மசாலாவா? இதுனா ஸ்பெஷல் இதுக்கு மட்டுமா இல்லை எல்லாத்துக்கும் பண்ணலாம்?
இல்லை, இது பிரியாணி தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு. ஒரு ஸ்பூன் சோம்பு. சில பேர் மிளகு ஜீரகம்லாம் சேர்ப்பாங்க, நான் அதெல்லாம் சேர்க்கல, வெறும் இதான் சேர்த்துக்கிறேன். நம்ம இதை போட்டு அப்படியே பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ திரும்பி இன்னொரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்கிற காஞ்ச மிளகா சேர்த்துடலாங்க. ஒரு 6 மிளகா, ஒரு 10 முந்திரி. முந்திரி பருப்பை சில பேர் வந்து தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு நம்ம அரைக்கிற அந்த மசாலா பிரியாணி மசாலா பொடியிலே சேர்த்துருவாங்க. இன்றைக்கி நான் வந்து இது மிளகாவோட சேர்த்து தான் அரைக்க போகிறேன். நான் எப்பயுமே நார்மலாக எங்கள் வீட்டில் பிரியாணி செய்யும்போது இந்த மெத்தடில் அரைப்பேன், அதனால் அதுவே செஞ்சுக்கிறேன். இது கூடவே இஞ்சி ஒரு 50 கிராம் இஞ்சி வந்து நல்லா இவ்வளோ பெரிய துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேங்க. பூண்டும் இஞ்சும் ஒரு 40 கிராம்.
இல்லைங்க, பூண்டு 40 கிராம்.
பூண்டு 40 கிராம், இஞ்சி 40 கிராம். அது கூடவே 5 பச்சை மிளகா.
ஏற்கனவே காரத்துக்கு நம்ம மிளகா, சிகப்பு மிளகா ஒரு 6 மிளகா போட்டிருக்கோம். பச்சை மிளகா ஒரு 5 மிளகா. இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். இந்த thalappakatti biryaniயில் ஸ்பெஷல் வந்து சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வெங்காயம் அது?
100 கிராம். இப்போ மசாலா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதில் வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் மிளகாலாம் போட்டு, நிறைய பேர் மிளகாத்தூள் போடுவாங்க. ஆனால் எனக்கு பிரியாணியில் நாங்கள் வந்து மிளகா போட்டு அரைச்சி செய்யும்போது நல்லாயிருக்கும் எப்பயுமே டேஸ்ட். அதனால தான் காஞ்ச மிளகாவை நான் ஊற வச்சு போட்டு வச்சுருக்கேன். அது கூட முந்திரியும் போட்டு வச்சுருக்கேன். நேற்று போட்ட மட்டன் கிரேவியோடைய வீடியோ vlog part 1 பார்த்திங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் போய் பார்த்துக்குங்க. இப்போ வாங்க பிரியாணி தாளிச்சிடலாம். இப்போ பிரியாணி பாத்திரம் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் பிரியாணிக்கு கடலை எண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். மட்டன் பிரியாணிக்கு கடலை எண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். 100 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நெய் இன்றைக்கி நான் கம்மியாக தான் சேர்க்குறேன் பிரியாணிக்கு. அந்த மாதிரி நம்ம பொதுவாக பிரியாணிக்கு வந்து தாளிப்பு நான் கொடுப்போம் நம்ம. ஆனால் இதில் தாளிப்புலாம் எதுவுமே கிடையாது. டைரெக்டாக வெங்காயம் கூட நம்ம குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். இதை மாதிரி நல்லா வதக்கிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் பொடிசாக கட் பண்ண நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை, கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைங்க. இந்த புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு இந்த எண்ணெயில் நமக்கு வந்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மணம் இருக்கும். அந்த மணம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு அது நல்லா வரும். அதுக்கு தான் இந்த எண்ணெயிலே இந்த புதினா கொத்தமல்லியை போட்டு நம்ம வதக்கிக்கணும். இது போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு சும்மா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த பிரியாணிக்கு தக்காளி பழமும் ரொம்பவும் தேவைப்படாது. தக்காளி பழம் மீடியம் சைஸ் தக்காளி பழம் தான் எடுத்திருக்கேன். தக்காளி பழம் அதிகமாக சேர்த்துறாதீங்க, மீடியம் சைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு தக்காளி பழம் சேர்த்தாவே போதும். தக்காளி பழம் சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. இது கூட நம்ம அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை சேர்த்துடலாம். காரம் வந்து செக் பண்ணிக்கிங்க. மிளகா வந்து 2 மிளகாவும் போட்டிருக்கோம். உங்களுடைய காஞ்ச மிளகா காரமும் பச்சை மிளகா காரமும் எந்த அளவுக்கு இருக்கோ உங்களை டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிளகாவை கூட்டி குறைச்சியும் சேர்த்துக்குங்க. என்னுடைய காஞ்ச மிளகா கொஞ்சம் காரமாக இருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். மசாலா போட்டுட்டு நம்ம ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா மசாலா போட்டதுக்கப்புறம் கீழே அடி பிடிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை பொருளுக்கு வதக்கிக்கணும். ஒரு 4-5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி அதில் இருக்கிற எண்ணெயும் லேசாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசாலா பொடி சேர்த்துடலாங்க. இது கூட நான் கல்பாசி சேர்க்கலை, என்கிட்ட இல்லைன்றதுனால. நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சமாக, அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துங்க. சேர்த்துட்டு பிரியாணி மசாலாவை இது கூட வதக்கிடுங்க. ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த குழிக்கரண்டியால் 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம்.
தயிர் சேர்த்துட்டு தயிர்லேருந்து நமக்கு லேசாக தயிர் சேர்த்து நம்ம வதக்கினே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு எண்ணெய் கசரு பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். நம்ம மசாலா சேர்த்ததுலேருந்தே நம்ம ஃப்ளேம் வந்து லோ பண்ணிடுங்க. இப்போ நமக்கு விருப்பப்பட்டோம்னா நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இது ஆப்ஷன் தாங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரியை சேர்த்துக்கலாம். நான் பிரியாணியில் போடுறதுக்கு எடுத்து வச்சா இங்கே வாய்க்குள்ளே போயிட்டே இருக்குது. அப்போ தான் எனக்கே ஞாபகம் வருது நம்ம எடுத்து வச்சோன்றது.
இல்லை, நான் 2 தாங்க சாப்பிட்டேன். நீங்கள் எடுக்கும் போதே சாப்பிட்டு தானே ஆரம்பிச்சிங்க.
இப்போ இது கூடவே மட்டன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துடலாங்க. மட்டன் இன்றைக்கி நான் வந்து 3/4 கிலோ எடுத்திருக்கேன். 3/4 கிலோ மட்டனுக்கு 3/4 கிலோ அரிசியும் போடலாம். மட்டன் வாங்கும்போது ஒரு டிப்ஸு சொல்கிறேன். மட்டன் வந்து ரொம்ப ரெட்டிஷாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப முத்தன ஆடாக இருக்கும். கொஞ்சம் லைட் கலரில் இருந்துச்சுன்னா அது பிஞ்சு ஆடு. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். மட்டனை சேர்த்துட்டு நல்ல ஒரு லோ ஃப்ளேமில் இந்த மசாலாவோட அந்த மட்டன் வந்து அப்படியே சேர்ந்து வதங்கினா போல் வரணும். அது ஒரு 4-5 நிமிஷம் அதை மாதிரி நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துடலாங்க. இப்போ இது வந்து 250 ml cup. இப்போ இதில் 1 2 3 4 1 லிட்டர் அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இது கூடவே 5 6 மொத்தம் 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஏன்னா நமக்கு கறி நல்லா வேகணுன்றதுக்காக இப்போ 1.5 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். இந்த சைடில் இருக்க பாத்திரத்தில் இருக்கிற சைடில் இருக்க அந்த மசாலாவெல்லாம் அந்த கரண்டி வச்சு எடுத்து விட்டுடலாங்க. இப்போ இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பை இப்பயே நான் சேர்த்துருக்கிறேன். அப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு எப்பயுமே உப்பு காரம் பார்த்திங்கன்னா நம்மளை வாயில் குத்தி பார்க்கும்போது வந்து நல்லா சுள்ளுன்னு இருக்கணும். உப்பு அப்படியே லேசாக ஒரு கரிப்பு தன்மை இருந்துச்சுன்னா தான் நம்ம அரிசி போடும்போது அந்த அரிசிக்கு ஈக்குவலாக ஆகிடும். அந்த மாதிரி காரமும் நல்லா தொண்டையில் நல்லா சுள்ளுன்னு ஏறுற மாதிரி இருக்கணும். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வந்தோடனே நம்ம மூடியை போட்டு மூடி விட்டுறலாம். ஒரு மீடியமுக்கும் லோக்கும் ஃப்ளேம் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு கறி நல்லா வேகும். தண்ணியும் இல்லைன்னா சுண்டாமல் இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா தண்ணி கடகடன்னு சுண்டிடும், கறியும் வேகாது. இப்போ நல்லா நம்ம தட்டு போட்டு மூடிட்டு நமக்கு நல்லா ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டுங்க. திறக்கவே வேணாம். ஏன்னா கறி வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு வேந்து வரணும். அதனால் இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து அரிசியை வந்து ஊற வச்சிடலாம். ஜீரக சம்பா அரிசியை மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 20லேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நமக்கு அரிசி ஊறுனாவே நமக்கு சரியாக இருக்கும். ஆனால் அரிசியை ஊற வச்சிடலாம். இப்போ நிறைய பேர் வந்து பிரியாணி பாத்திரம் வந்து ஏற்கனவே ஒரு பிரியாணி வீடியோவில் கேட்டிருந்தீங்க, இந்த பாத்திரத்தை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இந்த பாத்திரம் வந்து நான் பாண்டிச்சேரியில் பிரகாஷ் ஸ்டோரில் வாங்கினது.
இது வந்து என்ன கம்பெனினா, இது வந்து ஆர்சி ராயல் கலெக்ஷனுங்க. ட்ரைப்ளையில் வாங்கினது. பாத்திரம் ரொம்பவே நல்லா இருக்குது. லிட்டர் கணக்கில் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் கணக்கு இது. அந்த அகலம் பார்த்தீங்கன்னா டயா வந்து பார்த்தீங்கன்னா 28, அதானங்க சொன்னீங்க, 28 சென்டிமீட்ரு.
28 சென்டிமீட்டர்.
விலை வந்து ஒரு 2500 ரூபா வாங்கும்போது இருந்துச்சு. இப்போ திரும்பி நான் போயிட்டு இதோட சின்ன சைஸ் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள் புலாவெல்லாம் பண்ணுறதுக்காக இதோட சின்ன சைஸ் நான் கேட்குறேன். அவங்க இன்னும் ஸ்டாக் இல்லை ஸ்டாக் இல்லைன்னே சொல்லிகிட்டே இருக்காங்க. திரும்பி ஒரு தடவை போனால் தான் தெரியும். ஆனால் பிரியாணி பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் அடுப்புக்கு நம்ம இந்த பிரீத்தி 3 பர்னர் இருக்கிற அடுப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே வந்து அந்த தீ வந்து நல்லா அகலமாக பரவி இந்த பாத்திரத்துக்கு ஈக்குவலாக பரவி நமக்கு சரியாக இருக்குது. எவ்வளோ குவான்டிட்டி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 கிலோ கறி போட்டோம்னா 1.25 கிலோ அரிசி செய்யலாம். போட்டு ஈக்குவலாக செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். 1.25 அளவுக்கு ஃபுல்லாக வரும். 1 கிலோ போட்டிங்கன்னா ஒரு 3/4 அளவுக்கு வருது. பாத்திரம் வந்து இது நல்லா ஃபிட்டாக இருக்குது. ஏற்கனவே நம்ம வந்து பிரியாணி செய்யறதுக்குனா வந்து முதல்ல டபரா மாதிரி வச்சு செய்வாங்க. இது வந்து நல்லா வெயிட்டாக கனமாக இருக்கிறதுனால கீழே அடியில் உக்காடுறதும் இல்லை, நம்ம பிடிக்கிறது அடி பிடிக்கிறது எதுவுமே இல்லாமல் நமக்கு நல்லா சூப்பராக இருக்குது பிரியாணியில் செய்கிறதுக்கு. மேலே அந்த மூடியால் பார்த்திங்கன்னா மூடியே நமக்கு தம் போட்ட மாதிரி ஆகிடுது. நல்லா சுற்றி நமக்கு வந்து எங்கேயும் காற்று போகாமல் இதுவே நமக்கு தம் மாதிரி ஆகிடுது. அதனால் இதுக்கு தம் வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை இந்த மாதிரி மூடி இருக்கிறதுனால. இப்போ வந்து 1/2 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறாங்க. 1/2 கிலோ அரிசி கணக்கு பார்த்திங்கன்னா இந்த கிளாஸால் கணக்கு வந்து 4 கிளாஸ் எடுத்துக்கிறேன். கிலோ கணக்கில் சில பேர் கேட்குறீங்க, அதனால் 1/2 கிலோ. கிளாஸ் கணக்கில் எடுத்திங்கன்னா இந்த கிளாஸால் 4 கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ அரிசியை நம்ம வந்து வடிகட்டிடலாங்க. இப்போ சீரக சம்பா அரிசின்றதுனால நம்ம 20 நிமிஷத்துலேருந்து ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம ஊற வச்சோம்னா நமக்கு சரியாக இருக்கும். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இப்போ எனக்கு இது 20 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நான் வடிகட்டிட்டேன். தண்ணியை நம்ம நல்லா ஒட்ட வடிகட்டிடலாம். இப்போ நம்ம கறியை வேக போட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிருக்குங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். இந்த மூடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூக்கும்போது கையில் நமக்கு ஆவியும் அடிக்காது. இப்போ கறி வெந்துருச்சான்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்து செக் பண்ணிடலாங்க. இப்போ கறி வந்து நல்லா சாஃப்டாகி வெந்திருக்கு பாருங்கள். நமக்கு கறி பிக்க வருது. இப்போ உப்பு இருக்குதான்னு செக் பண்ண சொல்லியிருந்தேன். உப்பு பார்த்துட்டு உப்பு சரியாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நல்லா தண்ணியை ஒட்ட வடிகட்டி வச்சுருந்த அரிசியை வந்து சேர்த்துடலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு அரிசிக்கு மேலே தண்ணி கொஞ்சம் நிற்கணும், அதான் கணக்கு நமக்கு. அப்படி உங்களுக்கு அளவு தெரியலன்னா நீங்கள் தண்ணியை எடுத்து, பிகினர்ஸ்க்கு அப்படி தெரியலன்னா கறியை அள்ளி எடுத்து வச்சுட்டு தண்ணியை மட்டும் அளக்க போகிறீங்கன்னா 4 கிளாஸ் இப்போ நான் அரிசி போட்டிருக்கேன். இப்போ ஒரு கிளாஸுக்கு கணக்கு சொல்கிறேங்க, 1க்கு 1.25 அளவு தண்ணி எடுத்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். 4 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். இப்போ 5 கிளாஸ் தண்ணி இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். 1க்கு 1.25.
அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நான் மூடி போட்டு மூடிட்டேன். மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் நமக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு சைட்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆவி வரணும். ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மூடியை திரும்பியும் திறந்துடலாம். திறந்துட்டு இப்போ அரிசி உடையாத அளவுக்கு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க கரண்டி போட்டு. இப்போ பார்க்கும்போதே நமக்கு தெரியும் தண்ணியும் அரிசிக்கும் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு. தண்ணி அதிகமாக இருக்குன்னு நினச்சிடாதீங்க. கொஞ்ச நேரம் கூட டைம் வச்சு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னாவே உங்களுக்கு தண்ணியோடைய அளவு கரெக்டாகிடும். இப்போ ஒரு பாதி எலுமிச்சை பழம் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ சிம்மில் 10 நிமிஷம் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருந்தேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பியும் திறக்கவே இல்லை இன்னும் நான். இன்னும் ஒரு 10, இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 10-15 நிமிஷம் நம்ம ஆஃப் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துட்டுங்க. கரண்டியை வந்து நடுவில் விட்டுறக்கூடாது, சைட்லேருந்து அப்படியே விட்டு திருப்பி திருப்பி விட்டுடணும். நல்லா திருப்பி திருப்பி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பிரியாணி நல்லா சூப்பராக நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. கலரும் பார்த்திங்கன்னா நமக்கு dindigul biryani கலர்ஸ் இருக்குது. அப்படியே நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.